ஹாய், எப்படி இருக்கீங்க? நம்ம வாழ்க்கையில் உயரணும்னா சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணி தான் இருக்கணும். அந்த வகையில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பேசுதல், ஸ்பீச். என்னடா பேசுனா வந்து எதுவுமே முன்னேற மாட்டேன்னு சொல்லுவாங்களே, இவர் என்ன பேசுனா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும்னு சொல்கிறாரு அப்படின்றதுக்கு வந்து சில எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். தேவையான இடத்துல தேவையான அளவு பேசினால் மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்கும். அதிகமாக பேசினாலையும் அர்த்தத்தோடு பேசணும், குறைவாக பேசினாலும் குதூகலமாக பேசணும். சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு மேஸ்திரி கம்பி கட்டுறவங்களாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க நீங்கள் அப்சர்வ் பண்ணி பாருங்கள், அவங்க கம்மியாக கம்மியாக பேசுவாங்க. ஆனால் அதை அதை எடுத்து ரன் பண்ணுற கான்ட்ராக்டர் வந்து அதிகமாக பேசுவாங்க. அவர் வாழ்க்கையில் மேல் உயர்ந்துட்டுருப்பார். அவங்க கீழே ஒரு பத்து பேர் வேலை செஞ்சுட்ருப்பாங்க. ஒரு ஷோரூமில் எடுத்துக்கோங்க, மேனேஜர் பார்த்தீங்கன்னா ஃபைனல் டிசிஷனாக இருப்பார், எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவார், அதிகமாக பேசுவார். அவங்களாம் எக்ஸிக்யூட்டிவ் வந்து லிமிட்டாக பேசுவாங்க. ஆனால் மேனேஜரோட தரம் மேலே இருக்கும். ஸ்கூலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆசிரியர் வந்து அதிகமாக பேசுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்மியாக பேசுவாங்க. ஆனால் ஆசிரியரோட தரம் மேலே இருக்கும். இதே மாதிரி தொழிலாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு குடும்பத்திலையாக இருக்கட்டும், நம்ம செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், எந்த இடத்துலையும் அர்த்தத்தோட அதிகமாக பேசுகிறது தவறே கிடையாது. பேசினால் மட்டும்தான், கேட்டால் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் அர்த்தத்தோடு பேசுவோம், சரியாக பேசுவோம், வாழ்க்கையில் வந்து உயருவோம். இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தா, இன்றைக்கி சமூக வலைத்தள காலத்தில் இன்றைக்கி யூடியூப்பு, ஃபேஸ்புக்லாம் பார்ப்பீங்க, யார் அதிகமாக பேசுகிறாங்களோ அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க. சரிங்களா? அதனால் சரியான முறையில் சரியான வழியில் பேசுவோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம், வாழ்க்கையில் உயர்வோம். எஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். All the best all.